அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். இன்றைக்கி வந்து ITKக்கு வந்து NEWUPDATE கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு அரும்பு மொட்டு மலர் வகுப்பு நிலை அப்படின்னு சொல்லி தரவாரியாக பிரித்து அவங்க வந்து என்ட்ரி போடணும். அது எப்படிங்கிற பற்றி நீ போய் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் உங்கள் ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணலை அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ITK app update அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்தனா ஏற்கனவே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கனால ஓப்பன் சொல்லி கேட்குது. இதை வந்து ஓப்பன் கொடுத்துக்கோங்க. கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அந்தந்த ITK வாலண்டியர்ஸ்க்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரோட அது வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா கற்றல் நிலைன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். நீங்கள் டச் பண்ணோடனே கற்றல் நிலையை டச் பண்ணோடனே இங்கே பாருங்கள், தமிழ், ஆங்கிலம், கணிதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தமிழ்ங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே எடுத்தோடனே செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கும். அதில் வந்து அரும்பு மொட்டு நாட் அசஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ தமிழில் வந்து அரும்பு அப்படின்னா இப்போ தான் அந்த எழுத்துக்கள் வந்து தெரிஞ்சிருந்து இப்போ தான் வாசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் அரும்பில் கொடுங்க. இதே இது மொட்டு அப்படின்னா அந்த எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸ் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ பம்பரம், பட்டம் அப்படின்னு சொல்லி வாசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. வாசிக்க ஆரம்பித்தவங்க பூரா அவங்க வந்து மொட்டில் வந்துடுவாங்க. சரிங்களா? இப்போ அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போ அரும்புனா அரும்புங்கிற டச் பண்ணே இந்த மாதிரி கலரில் அது வந்து மாறிடும். கலர் மாறினோடனே கீழே வந்து சேவுங்கிறது இருக்கும். அந்த சேவுங்கிற பட்டனை டச் பண்ணோடனே சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ ஒரு மாணவிக்கு மட்டும் கொடுத்தா பத்தாது, எல்லாருக்கும் உங்களுக்கு எத்தனை மாணவர்கள் வந்து அலாட் பண்ணியிருக்காங்களோ அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து அரும்பு மொட்டு பார்த்துட்டோம். அடுத்து அரும்பு மொட்டு மலர் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்டில் வந்து அரும்பு மொட்டு மட்டும்தான் இருக்குது. அடுத்து எந்த ஸ்டாண்டர்டுன்னு பார்ப்போம் நம்ம. இப்போ ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் அரும்பு மொட்டு பார்த்தோம். இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டில் பாருங்கள், அரும்பு மொட்டு மலர் அப்படின்னு சொல்லி இருக்கா அவங்களுக்கு. இப்போ அரும்புன்னா ஸ்லோவாக வாசிக்கிறவங்க, மொட்டு ஓரளவுக்கு வாசிப்பாங்க, மலர் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வாசிப்பாங்க. அப்போ அவங்க எந்த நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து டச் பண்ணிவிட்டு கீழே சேவுங்கிற பட்டன் இருக்கும். அதை சேவுங்கிற பட்டனை போய் நீங்கள் வந்து டச் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துடலாம். இப்போ அடுத்து வந்து இதே இது வந்து அரும்பில் இருக்காங்களா, மொட்டில் இருக்காங்களா, மலரில் இருக்காங்களா, வகுப்பு நிலையில் இருக்காங்களா அப்படிங்கிற பற்றி பார்ப்போம் தமிழில்.
இப்போ ஃபோர்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தேர்டு வரைக்கும் அரும்பு மொட்டு மலர் இருந்துச்சு. இப்போ ஃபோர்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்பு மொட்டு மலர் வகுப்பு நிலை லெவல் 4 அப்படின்னு சொல்லி வகுப்பு நிலை அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து இந்த பையன் வந்து என்ன படிச்சிருக்காங்க, எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். அரும்புனா லேசாக வந்து இப்போ தான் எழுத்துக்கள் தெரிய வர்றாங்க. மொட்டு வந்து வேர்ட்ஸ் தெரிஞ்சிருப்பாங்க. மலர் வந்து நல்லா சரளமாக வாசிப்பாங்க. லெவல் 4க்கு அடுத்த நிலைக்கு அவங்க வந்து வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து லெவல் 4 கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கலரில் ஆன பிறகு நீங்கள் கடைசியாக எல்லா மாணவர்களுக்குமே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியாக அதை நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா சப்மிட் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். தமிழ்னால் தமிழுக்கு கொடுக்கணும், அடுத்து இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ்க்கு, அடுத்தது மேத்ஸ் கொடுக்கணும். நீங்கள் இப்போ நம்ம தமிழுக்கு வந்து எல்லாருக்குமே கொடுத்து முடித்த பிறகு கீழே பாருங்கள் சப்மிட்டுன்னு இருக்கா, அதை போய் சப்மிட் கொடுத்துருங்க. நீங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கொடுத்து முடிக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் கொடுத்து முடித்த பிறகு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் என்ன செய்யலாம், பேக் வந்துடலாம். வந்தோடனே ஆங்கிலம் இருக்கா, ஆங்கிலம்ங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இதே மாதிரி தான் இங்கிலீஷ்க்கும், அதான் அரும்பு மொட்டு not assessed அப்படின்னு சொல்லி செகண்ட் ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அரும்பில் வந்து பேசிக் லெட்டர்ஸ் அந்த ABC 26 letters வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த லெட்டரை பார்த்தோன்னே அந்த எழுத்து வந்து சொல்லணும், ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொட்டில் வந்து அப்போ தான் ஸ்லோவாக வந்து ஒரு சில சின்ன சின்ன word on, in, at, he, she அதெல்லாம் வந்து அப்போ தான் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்க அரும்பில் இருக்காங்களா மொட்டில் இருக்காங்களா அப்படிங்கிற பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், டச் பண்ணணும். டச் பண்ணி இந்த கலரில் மாறிடும். சரிங்களா? இப்போ அதே இது தேர்ட் ஸ்டாண்டர்ட் பாருங்கள், அரும்பு மொட்டு மலர்னு கொடுத்துருப்பாங்க. அரும்புனா நான் சொன்ன மாதிரி இந்த பேஸ் லெட்டர் தெரிஞ்சிருக்கணும். மொட்டு வந்து சின்ன சின்ன அந்த வேர்டு வந்து வாசிப்பாங்க. மலருங்கிறப்ப அந்த சென்டென்ஸோடையே அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, வாசிக்க ஆரம்பிப்பாங்க. சின்ன சென்டென்ஸாக இருக்கும், அதை வந்து வாசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க வந்து மலர். சரிங்களா? இதில் எல்லாமே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த மாதிரி டச் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து சேவ் கொடுத்துடணும். நீங்கள் இந்த கற்றல் நிலைய அடிப்படைகள் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கும். செகண்டு அண்ட் தேர்டுக்கு, செகண்டுக்கு வந்து அரும்பு மொட்டு மட்டும் இருக்கும். தேர்டுக்கு வந்து அரும்பு மொட்டு மலர் இருக்கும். இப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு வந்த பிறகு அந்த தரநிலை லெவல் 4 வந்து வந்துடும். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துட்டிங்கன்னா இவங்க லெவல் 4ல் இருக்காங்களா, இல்லை அரும்பில் இருக்காங்களா, மொட்டில் இருக்காங்களா, மலரில் இருக்காங்களா. லெவல் 4னால் நல்லா ஸ்பீடாக வாசிப்பாங்க, அதில் இருக்காங்களா அப்படிங்கிற பார்த்துட்டு டச் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து இங்கிலீஷ்க்கு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து டச் பண்ணோடனே அது வந்து அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும்.
இப்போ திரும்ப பாருங்கள், நீங்கள் பேக் வந்துட்டு மேத்ஸ் வந்தோடனே அதே மாதிரியே செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கும் அரும்பு மொட்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். அரும்புனா என்ன, அந்த பேஸ் மேத்ஸ் எல்லாமே தெரியும், லெட்டர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். 1 2 3 அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். மொட்டுங்கிறது வந்து சின்ன சின்ன அந்த இது டிஜிட் நம்பர் வந்து அவங்களுக்கு வந்து சொல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ 1 + 1 அப்படின்னா 2 அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து சொல்ல தெரிஞ்சுக்கணும். அது வந்து அரும்பு மொட்டில் வந்து இது எல்லாமே இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ மொட்டுனா மொட்டுன்னு கொடுத்துட்டு அவங்கள வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ இதே மாதிரி தான் செகண்டு தேர்டு ஃபோர்த்துக்கு செகண்டுக்கும் தேர்டுக்கும் கொடுத்துட்டு அவங்களுக்கு அரும்பு மொட்டு மலர் இருக்கும். இப்போ நீங்கள் ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்துட்டீங்க அப்படின்னா அரும்பு மொட்டு மலர் லெவல் வந்துடும். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அடிப்படை கணிதம் வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். அடிப்படை கணிதம்னா என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கணும், கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், இது 4 தான் அடிப்படை கணிதம். இது 4மே அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தான் அவங்க வந்து லெவல் 4 வருவாங்க, சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அரும்பில் இருக்காங்களா, மொட்டில் இருக்காங்களா, மலரில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இப்போ மலர்னா மலருங்கிறத டச் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அது சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இப்போ ITKல இது வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து எப்பயும் போல் அந்த சேனலை இதை வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.